ராசிக்கு தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் பிறந்திருப்பது நல்ல ஒரு ஆதாயம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே சந்திரனும், ஐந்தாம் இடத்திலே சூரியனும், நாலாம் இடத்திலே இரண்டு சுபகிரகங்கள் புதன் சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகமாக அமைகிறது. உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடம். ஆறாம் இடம்னா சத்ரு ரோக ரணஸ்தானம் என்று கூறுவார்கள். ஆறாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து இன்னும் ஒரு இருபத்தி ஏழு நாள் இருபத்தி ஏழு நாள்ல குரு பகவான் பயிற்சி அடைய போகிறார். அப்போது அவர் உங்கள் ராசியை பார்ப்பதனால் உடலில் ஏற்பட்ட நோய் தீரும், கடன் தீரும். நீங்கள் இதுவரை என்னென்னலாம் கேட்டீங்களோ, வ-, வங்கியில லோன் கேட்டு இன்னைக்கு நாளைக்கு மிஸ் ஆச்சா அது கிடைக்கும். ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஃபைனான்ஸ் மூலியமா பணம் கிடைக்கும். ஏன்னா நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்கும். டெபாசிட் பண்ணினா அது முதிர்வடைந்து அது வரும். அல்லது வயசாகி அறுபது வயசுனா ஓய்வு பெற்று அந்த பணம் வரும். புதுசா வேலை தரவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய வியாபாரம் தொடங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். புதுசா புதுசா நீங்க என்னென்ன திட்டினீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. நீண்ட நாளா நான் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிருந்தீங்களா, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு காலமும் ஒரு வழியும் பிறக்க போகின்ற காலம் எப்போ? இருபத்தி எட்டு சித்திரை மே மாசம் பதினாறாம் தேதி. அதே சமயம் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் வலுப்பெற்று உங்களை பார்க்கறதுனால பொன் பொருள் ஆபரணங்கள் சேரும், விருந்தோம்பலிலே கலந்து கொள்வீர்கள், திருமண தடை விலகி நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கப் போகின்ற ஒரு காலமாகவும் அமைகிறது. நாலாம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்று ஆறாம் அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றதினால் கடன்கள் நிவர்த்தியாகும். எப்படி பார்த்தாலும் கடன் வந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா கவலையப்படாதீங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல வந்திருக்கால கடன் அடிச்சிடுவார். அதே சமயம் உங்க ராசி அதிபதி குரு ஆறுல இருந்தால கடன் சுமை கொஞ்சம் இருக்கும். அத்தனை இந்த குரு பயிற்சி பிறந்த சித்திரை பிறந்த குரு பயிற்சி ஆனவுடனே கடன்கள் நீங்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதுசா இடத்த வாங்குறாங்க, பழைய இடத்த கொடுத்துட்டு புதுசா வாங்கணும்னு பிளான் போட்டீங்களா அது நடக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அதனால உனக்கு வித்து உனக்கு வாங்க போறீங்க. அந்த மாதிரியான காலங்கள் வருகிறது. இப்போது குரு பயிற்சி தனுசு ராசிக்கு நல்ல ஒரு யோகத்தையும் லாபத்தையும் தரப்போகிறது.